ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. புலிப்பாணி செய்யுளுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி செய்யுள் பாட்டு நாற்பத்தி அஞ்சு, முந்நூறு பாட்டில் இப்போ நாற்பத்தஞ்சாவது பாட்டு செவ்வாய் நிலைமை. இது இரண்டாவது பாட்டு. முதல் பாட்டு நன்மையை சொன்னார். இரண்டாவது பாட்டு என்ன சொல்கிறாரு? சொல்லப்பா மூன்று எட்டு பனிரெண்டும் சுக சப்தம கேந்திரமும் பாக்கியம் ரெண்டில் அல்லப்பா அத்தலத்தில் ஆறல் நிற்க அப்பனே அகம்பொருளும் நிலமும் நஷ்டம் குள்ளப்பா குடும்பமது சிதறிப்போகும் கொற்றவனே குருவுக்கு தோஷமுண்டாம் வல்லப்பா போகரோட கடச்சத்தாலே வளமாக புலிப்பாணி வசனித்தேனே. லக்னத்திற்கு மூணு எட்டு பனிரெண்டு மற்றும் சக சப்தம கேந்திரம். சக சப்தம்னா ஏழாம் இடம், கேந்திரம்னா நாலாம் இடம். நாலு ஏழு சக சுக சப்தம கேந்திரம் நாலு ஏழு. பாக்கியம், பாக்கியம்னா ஒன்பது, ரெண்டுனா ரெண்டில். அப்ப செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டு மற்றும் ஒன்பதில் எங்கிருந்தாலும் அல்லப்பா அத்தலத்தில் ஆறல் நிற்க. இந்த தலங்களில் எங்க செவ்வாய் இருந்தாலும் தனித்திருந்தாலும் ஆறல்னா செவ்வாய். அப்பனே அகம்பொருளும் நிலமும் நஷ்டம். அப்ப இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் அவன் சேர்த்து வைத்திருந்த பொன் பொருள் மண் மனையெல்லாம் நிலமெல்லாம் நஷ்டமாயிரும். முன்னோர்கள் நிலமாதான் நஷ்டமாயிரும், விற்பனை ஆயிரும். குள்ளப்பா குடும்பம் வந்து சிதறிப்போம், அவன் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, குடும்பம் பிரிஞ்சு போயிரும். கொற்றவனே குருவுக்கு தோஷம் உண்டாம். அந்த ஜாதகனுக்கு செவ்வாய் தோஷம் வரும். அப்ப செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றோம், அது புலிப்பாணி பாடியிருக்காரு. எப்படி செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்ல முடியும்? அப்ப செவ்வாய் தோஷம் இருக்குதுங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். அப்ப செவ்வாய் குடும்ப சேரமாகும். செவ்வாய் தோஷத்தை அவர் என்ன சொன்னா குரு தோஷம்னு சொல்றாரு.
கொற்றவனே குருக்கு தோஷம். வல்லப்பா போகரு கடாட்சத்தாலே வளமாக புலிப்பாணி வசனித்தேனே. என்னுடைய வல்லவரான போகருடைய கடாட்சத்தால் கருணையினால் புலிப்பாணி வலிமையாக வல்லமாக ஆணித்தரமாக வசனித்தேன், இதை சொல்லிட்டேன். அப்ப செவ்வாய் தோஷம் எங்கிருந்தால் தோஷம்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு இருக்கார். அப்ப சொல்லப்பா மூன்று எட்டு பனிரெண்டு. அடுத்து சுக சப்தம கேந்திரம். சுக சப்தம்னா ஏழு, கேந்திரம்னா நாலு ஏழு பத்து இருக்குது. அவர் என்ன சுக சப்தம கேந்திரம் சொல்லிட்டார். அப்ப நாலு ஏழு நம்ம பத்தை விட்டுறணும் இங்கே. ஏன்னா பத்து வந்து நல்ல செய்தி ஏற்கனவே சொல்லிட்டார். அப்ப இங்கே பத்தை விட்டோம். சுக சப்தம கேந்திரம் பாக்கியம் ரெண்டில். பாக்கியம் என்ன? ஒன்பதாம் இடம். அடுத்து இரண்டாம் இடம். அப்ப ரெண்டு நாலு ஏழு ஒன்பது மூணு எட்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம். அட்டி பட்டை கிளப்பியிருக்கார். செவ்வாய் தோஷம் இப்படித்தான். இங்கே எல்லாம் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு மண் மனை நல்லா அமையாது, பொன் பொருள் சேதமாகும், அவனுடைய முன்னோருடைய சொத்துக்கள் விரயமாகும், விற்பனையாகும், அழிஞ்சு போயிடும். ஒருவேளை இதை நம்ம செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். ஆனால் மற்ற கிரக நிலைகள் அறிந்து பலன் சொல்லணும். வல்லப்பா போகிற அடச்சத்தாலே வளமாக புலிப்பாணி வசனித்தேனே. அப்போ புலிப்பாணி நான் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் நீங்கள் இதில் வந்து மற்ற கிரகங்களை அறிந்து பலன்கள் சொல்லணும் அப்படின்னு நம்ம சேர்த்திக்கணும். ஏன்னா செவ்வாய் இப்போ ரெண்டு இருந்தால் குடும்பம் அமையான்னு சொல்ல முடியாது, நாலு இருந்தால் சுகம் சந்தோஷம் அவுட்டுன்னு சொல்ல முடியாது. நாலில் செவ்வாய் இருந்தால் அவனுக்கு வந்து ஒரு மண்மனை ஸ்ட்ராங்காக அமையுன்னு சொல்கிறாங்க மற்ற ஜோதிட நூல்கள். ஆனால் இங்கே என்ன புலிப்பாணி நாலில் செவ்வாய் இருந்தால் மண்மனையில் பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறார். அதான் மூன்று எட்டு அப்படிங்கிற. அப்போ ஆறில் செவ்வாய் இருந்தால் நல்லது நேரத்தை சொல்லிட்டார், மண்மனை கிடைக்கும்னு சொல்லியிருக்கார் போன பாட்டில். இப்போ எட்டுலையும் மூணுலையும் இருந்தால் ஆகாதுங்கிறாரு. அப்போ போன பாட்டில் ஒன்றாம் இடம் பத்தாம் இடம் பதினொன்று ஆறாம் இடத்தை நல்லா சொல்லியிருக்காரு.
ஆனால் இந்த பாட்டு என்ன சொல்லியிருக்காரு? மூணாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இதை வந்து கெட்டதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ புலிப்பாணியுடைய பாட்டில் தெரிஞ்சுக்க வேண்டியது செவ்வாய் தோஷம் உண்டு, அந்த லக்னத்திற்கு இந்த மாதிரி இருந்தால் அப்படிங்கிறத ஆணித்தரமாக பாடியிருக்கார். நன்றி, வணக்கம். இதுதான் செவ்வாய் தோஷம்.